ஸ்ட்ராபெரி குவிக்மெத் எனப்படும் போதைப் பொருள் விற்பனை நடப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போலீசார் பள்ளி, கல்லூரிகள் அருகே உள்ள கடைகளில் சோதனை நடத்தினர். இலங்கையைச் சேர்ந்த சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னன் கஞ்சிப்பானி இம்ரான் தலைமையிலான கும்பல் தமிழகத்திற்கு மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை விநியோகம் செய்து வருகிறது. சமீபத்தில் சென்னையில் இந்த கும்பலைச் சேர்ந்த மூவர் கைதாகினர். அவர்களிடம் துப்பாக்கி மற்றும் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர் விசாரணையில் டெல்லியில் இருந்து மெத்தபெட்டமைன் கடத்தி வரப்படுவது தெரியவந்துள்ளது. தற்போது இக்கும்பலைச் சேர்ந்தோர் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்களை குறிவைத்து ஸ்ட்ராபெரி குவிக்மெத் எனப்படும் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவது போலீசாருக்கு தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக மாநிலத்தின் பல பகுதிகளில் பள்ளி, கல்லூரிகள் அருகே உள்ள கடைகளில் சோதனையில் போலீசார் ஈடுபட்டனர். தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் 15 ஆண்டுகளுக்கு பின் முழுமை பெற்று பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே சாலையில் வீசப்பட்ட பெண் குழந்தையை போலீசார் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். வலங்கைமான் அருகே உள்ள வெட்டாறு கரையோரம் பாடகச்சேரி பட்டம் இடையே இணைப்புச் சாலை உள்ளது. இந்த சாலையில் ஆதிச்சமங்கலம் ஊராட்சி அட்டமங்கலம் அருகே சில நாட்களே ஆன பெண் குழந்தை பையில் வைக்கப்பட்டு கிடந்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த வலங்கைமான் போலீசார் அந்த குழந்தையை மீட்டு அவசர ஊர்தி மூலம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த குழந்தை பிறந்து சுமார் 20 நாட்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பாலியல் வன்கொடுமையால் மாணவி பாதிக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து பெற்றோர் தங்களது குழந்தைகளை மீண்டும் பள்ளிக்கு அனுப்ப மறுத்துள்ளனர். போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஆசிரியர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தால் பள்ளிக்கு 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளி மீண்டும் நேற்று திறக்கப்பட்டது. ஆனால் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்ப பெற்றோர் மறுத்துள்ளனர். இதையடுத்து பெற்றோர்களிடம் பள்ளிக்கல்வித்துறையினர், வருவாய்த்துறையினர் பேச்சு நடத்தினர். அதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரையும் பெற்றோர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பள்ளியில் கண்காணிப்பு கேமரா, சுற்றுச்சுவர் ஆகியவை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதனிடையே தொடக்க கல்வி இணை இயக்குநர் சாந்தி தலைமையிலான கல்வித்துறை அதிகாரிகள் 3வது நாளாக பள்ளியில் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் அருகே +1 மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியரை பணி நீக்கம் செய்து கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் குரூப் 2 முதன்மை தேர்வு இன்று நடைபெற்றது. இந்த தேர்வை 21,500 பேர் எழுதியுள்ளனர். தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர், வணிக வரித்துறை துணை அலுவலர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், சார்பதிவாளர் ஆகிய பதவியிடங்கள் குரூப் 2 பிரிவின் கீழ் வருகின்றன.
ஒடிசாவில் இருந்து திருப்பூருக்கு ரயிலில் கடத்தி வந்த 8 கிலோ கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக வடமாநில இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே 16 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞருக்கு மாவட்ட மகளிர் நீதிமன்றம் 35 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ஓய்வூதிய திட்டத்தை ஆராய தமிழக அரசு குழு அமைத்திருப்பது திமுக அளித்த வாக்குறுதிக்கு முரணாக அமைந்துள்ளதாக தமிழ்நாடு தலைமை செயலக சங்கத்தின் தலைவர் கு. வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். கடும் பனிப்பொழிவு காரணமாக மகசூல் பாதிக்கப்பட்டதால் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டில் மல்லிகை பூ கிலோ 3420 ரூபாயில் இருந்து 4850 ரூபாயாக அதிகரித்து விற்பனையானது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் விதிமுறைகளை மீறியதாக அரசியல் கட்சியினர் மீது 21 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அனுமதியின்றி கொடிக்கம்பங்கள் நடுவது, முன் அனுமதியின்றி கூட்டம் நடத்துபவர்கள், அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக பிரச்சாரம் செய்தவர்கள், வாக்கு கேட்டு விளம்பர பதாகைகளை வைத்ததாக நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவினர் மீது இதுவரை 21 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சென்னை குரோம்பேட்டை GST சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக காரை நிறுத்திய திரைப்பட இசையமைப்பாளர் அனிருத்துக்கு போக்குவரத்து போலீசார் 1000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு பிப்ரவரி 21ஆம் தேதி வரை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை வழங்காமல் இருப்பதா என்று தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக உதவித்தொகை நிலுவைகளை வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் உருவாக முக்கியமானவர்களில் ஸ்ரீ ராமஜென்ம பூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளையின் நிர்வாகிகளில் ஒருவரான விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பைச் சேர்ந்த காமேஸ்வர் சௌபாலும் ஒருவர். மியான்மர், கம்போடியா உள்ளிட்ட நாடுகளில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை என கூறி மோசடி கும்பல்கள் வெளிநாட்டவரை ஏமாற்றுகின்றன. இதனை உண்மை என நம்பி பலரும் அங்கு சென்று மோசடியில் சிக்குகின்றனர். அந்த வகையில் மோசடி நிறுவனங்களில் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலர் சிக்கிக் கொண்டனர். இந்த மோசடி நிறுவனங்களில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க மியான்மர் அரசுடன் இணைந்து மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் மோசடி நிறுவனத்தில் சிக்கி தவித்த 13 இந்தியர்கள், 39 சீனர்கள் உட்பட 61 பேரை மியான்மர் அரசாங்கம் மீட்டது. இதையடுத்து அவர்கள் அனைவரும் தங்களது தாயகத்திற்கு பத்திரமாக திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.